Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
சுரா கைட் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and surabooks.com.
தொடர்ச்சியாக 3வது முறையாக பிரதமராக நரேந்திர மோடி நேற்று ஜனாதிபதி மாளிகையில் நடந்த விழாவில் பொறுப்பேற்றுக் கொண்டார். ஜனாதிபதி திரௌபதி முர்மு பதவிப்பிரமாணம் செய்து வைத்தார். 71 அமைச்சர்களும் பதவியேற்றுக் கொண்டனர். இன்று மோடி பிரதமர் அலுவலகத்துக்கு சென்றார். அவரை பிரதமர் அலுவலக அதிகாரிகளும் ஊழியர்களும் கைதட்டி உற்சாகமாக வரவேற்றனர். மோடி கைகூப்பி வணக்கம் சொல்லி வாழ்த்துக்களை ஏற்றுக்கொண்டார். பிரதமர் அலுவலகத்தில் 3வது முறையாக மோடி பொறுப்பேற்றுக் கொண்டார். விவசாயிகள் நிதியுதவி திட்ட ஃபைலில் மோடி முதல் கையெழுத்தை போட்டார். விவசாயிகளுக்கு ஆண்டுதோறும் 3 தவணைகளில் ரூபாய் 6000 மத்திய அரசு நிதியுதவியாக வழங்குகிறது. இந்த திட்டத்தை 2019ஆம் ஆண்டு பிப்ரவரி 24ஆம் தேதி பிரதமர் மோடி துவக்கி வைத்தார். இத்திட்டத்தில் பயன்பெறும் 9 கோடிக்கும் மேற்பட்ட விவசாயிகளுக்கு 16 தவணைகளாக தலா 2000 ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. விவசாயிகள் நிதியுதவி திட்டத்தின் கீழ் 17வது தவணைத் தொகையை வழங்குவதற்கான ஃபைலில்தான் முதல் கையெழுத்தை பிரதமர் மோடி போட்டார். இதன் மூலம் 9.3 கோடி விவசாயிகளுக்கு தலா 2000 ரூபாய் அவர்களது வங்கிக் கணக்கில் சேர்ப்பிக்கப்படும். அதற்காகத்தான் ரூபாய் 20,000 கோடியை விடுவிக்க உத்தரவிட்டு மோடி கையெழுத்திட்டார். எனது தலைமையிலான அரசு விவசாயிகள் நலனில் முழு உறுதிப்பாட்டுடன் செயல்படுகிறது. எனவே 3வது முறையாக பிரதமராக பதவியேற்றதும் விவசாயிகள் நலன் சார்ந்த ஃபைலில் கையெழுத்திடுவதே பொருத்தமானதாக இருக்கும். வரும் காலங்களில் விவசாயிகள் நலன் காக்கவும் விவசாயம் செழிக்கவும் தொடர்ந்து உழைக்க நாங்கள் விரும்புகிறோம் என மோடி கூறினார்.